கடைசியாக சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடித்து வெளியான இந்தியன் டூ திரைப்படம் படுதோல்வியை சந்தித்த நிலையில் இந்தியன் த்ரீ படம் வெளியாகாது என்ற பேச்சுக்கள் நடைபெறுகின்றன. இன்னும் பல கோடி செலவு செய்து அந்த படம் உருவாக்கப்பட்டு வெளியானாலும் மீண்டும் ரசிகர்கள் ட்ரோல் செய்ய ஆரம்பித்தால் பணமும் உழைப்பும் வீணாக தான் போகும் என்கின்றனர். தக் லைஃப் படத்தை ரொம்பவே கமல்ஹாசன் நம்பிக்கொண்டிருப்பதால் வேற லெவலில் ப்ரமோட் செய்து வருகிறார். சமீபத்தில் நடைபெற்ற ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் விமர்சகர் பரத்வாஜ் ரங்கன் சகலகலா வல்லவன் என சொல்லப்படும் கமல்ஹாசன் இசையமைப்பாளராக மட்டும் ஏன் ஆகவில்லை என்கிற கேள்வியை எழுப்ப அதற்கு கமல்ஹாசன் மற்றும் ஏ ஆர் ரகுமான் என இருவரும் பதிலளித்தனர். கதை எழுதுவது, பாடல்கள் எழுதுவது, பாடுவது, நடனம் ஆடுவது, நடிப்பது, படங்களை இயக்குவது, தயாரிப்பது என சினிமாவில் பன்முக திறமை கொண்ட சகலகலா வல்லவனாக கமல்ஹாசன் வாழ்ந்து வரும் நிலையில் நீங்க மியூசிக் டைரக்டராக மட்டும் ஏன் ஆகவில்லை என்கிற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு தனது ஸ்டைலிலேயே தக் லைஃப் பதிலை கமல்ஹாசன் கூறியுள்ளார். எழுத்தாளனாக தான் வேண்டும் என்றும் உதவி இயக்குநராக சேர்ந்து இயக்குநராக வேண்டும் என நினைத்தேன். ஆனால் நல்ல சட்டையை எல்லாம் போட்டுவிட்டு பாலச்சந்தர் நீ நடிகனாக ஆக்கிவிடு, அதன் பின்னர் நீ என்ன வாக்கு நினைக்கிறாயோ ஆகலாம் என்றார். அப்படிதான் நடிகனாக மாறினேன். இசை எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. ஆனால் இன்று வரை அது எனக்கு வரமாட்டேன் என்கிறது. ஏ ஆர் ரகுமான், இளையராஜா எல்லாம் ஒரு இசையை எப்படி உருவாக்குகின்றனர் என்பதை உடனிருந்து பார்த்தாலும் அதன் ஆழத்தை பார்த்து ஐயோ நமக்கு இது வேண்டாடா சாமி என விட்டுவிட்டேன் என்றார். எப்படியாவது எனக்கும் இசை கற்றுக் கொடுங்களேன் என இளையராஜா மற்றும் ரகுமான் போன்ற இசையமைப்பாளர்களிடம் கண்டிப்பாக கூட கேட்டு பார்த்திருக்கிறேன். அதற்கு ஒருமுறை ஏ ஆர் ரகுமான் என்னை கலாச்சிட்டாரே என வெளிப்படையாகவே அவர் சொன்னதை கூறினார் கமல்ஹாசன். எப்படி இசையை கற்றுக்கொள்வது என அந்த மனுஷனிடம் கேட்டால் பிராக்டிஸ் என ஒரே வரியில் சொல்லி அசிங்கப்படுத்தி விட்டார் என்றார். அந்த ஒரு விஷயத்தையாவது எங்களுக்கு விட்டு வைக்க சொல்லுங்க என ஆரம்பத்திலே கவுண்டர் கொடுத்த A R Rahman Kamal sir வீட்டில் பியானோ எல்லாம் வாங்கி வைத்திருக்கிறார். சீக்கிரமே இசையமைப்பாளராக ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என போட்டு கொடுத்து தனது தக்லைஃப் வேலையை காட்டிவிட்டார். வரும் மே இருபத்தி நான்காம் தேதி தக்லைஃப் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் ஏ ஆர் ரகுமான் லைவாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறார். ஜூன் ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் தக்லைஃப் படம் வெளியாகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.